வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அப்ரனிங் டாட் இன் உங்களை இனிதே வரவேற்கிறது. நான் உங்கள் ஜெரால்ட் ஃபிலிக்ஸ். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னென்னா, Azure A I Foundry-யோட model catalogue. Model catalogue இதை கேள்விப்பட்டோன்னே உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்படின்னா என்னென்னு. நான் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம எல்லாமே ஷாப்பிங் மால் போவோம். ஷாப்பிங் மால் போனால் அங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்கும். எலக்ட்ரானிக் இருக்கும், கிளாத் ஷாப் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபன் ஆக்டிவிட்டீஸ்க்குன்னு சில ஏரியா இருக்கும். லைக்வைஸ் இந்த Azure A I Foundry-யில் இருக்கிற மாடல் கேட்டலாக்ல எல்லா வகையான மாடல்ஸுமே இருக்குது, based on your business requirement. உங்களுக்கு அதில் எது தேவையோ அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு க்ரியேட் பண்ணாதான் இந்த Azure A I Foundry model catalog. இல்லை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொடக்ஷன் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்க்ரீன் தான் Azure A I Foundry-யோட model catalogue screen. இந்த ஸ்க்ரீனுக்கு இந்த இந்த சைட்டுக்கு நீங்கள் வரணும்னா A I dot Azure dot com slash explore slash model ஸ்க்ரீனில் தெரியல அந்த யூஆர்எல் நீங்கள் போனீங்கன்னா இந்த ஸ்க்ரீனுக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ இந்த இந்த ஸ்க்ரீனில் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, ஃபஸ்ட் எடுத்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட்ஸ். இந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸில் அவங்க ரீசெண்டாக கொண்டு வந்த மாடல்ஸ், ரிலீஸ் பண்ண மாடல்ஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க கொடுத்துருக்குறாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லாஸ்ட் மைக்ரோசாஃப்ட் பில்டில் கோர் த்ரீ எக்ஸோட மாடல் இதை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க Azure A I Foundry-யில். ஸோ அதை பற்றிய பிளாகு, அது ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒவ்வொரு மாடலோட இன்ஃபர்மேஷன்ஸுமே நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடல் லீடர் போர்டுன்னு ஒன்று இருக்குங்க. லீடர் போர்டுனா என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லேருந்து எல்லாமே நமக்கு வந்து ஒரு ரேங்கிங் சிஸ்டம் இருக்கும், பேஸ் தான் நம்ம அகாடமிக் பர்ஃபார்மன்ஸை பொறுத்து. அதே மாதிரி இந்த லீடர் போர்டில் வந்து ஒவ்வொரு மாடலோட குவாலிட்டி, காஸ்ட், த்ரோபுட்டு, அதோட ரெஸ்பான்ஸ் டைமு அது பேஸ் பண்ணி அங்கே வந்து ஒரு ரேங்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி நமக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னா இந்த ப்ரௌஸ் லீடர்ஸ் லீடர் போர்டை நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் வந்து டாப் லெவல் மாடல் எது அவங்க சொல்கிறாங்கன்னா ஓ த்ரீ தான் சொல்கிறாங்க.
Twenty twenty five zero four sixteen. இதோட குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இதோட குவாலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. மீன்வெயில் அப்படியே நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா வேறு என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் லீடர் போர்டில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா இதோட ஹைலைட்ஸ் என்ன, இதோட காஸ்ட் வைஸ் எவ்வளோ இதாகுது, என்னென்ன சினாரியோ பேஸ் பண்ணி இந்த லீடர்ஷிப் லீடர் போர்டில் இது ரேங்க் ஒன் வந்திருக்குன்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம திருப்பி இதுக்கு முன்னாடி மாடல் கேட்டலாக் போகலாம். இந்த மாடல் கேட்டலாக்ல அடு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர். இந்த ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு May twenty four twenty twenty five இன்னைக்கு டேட் படி Azure A I Foundry model கேட்டலாக்ல eleven thousand two nought eight models வந்து அவைலபிளாக இருக்குங்க. இப்போது இதில் இந்த ஃபில்டர் ஆப்ஷன்ஸ் எது கொடுத்துருக்குறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நமக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கும். நம் நம்ம பண்ணுற ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை நம்ம பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட் ஆகட்டும், அந்த பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி மாடல் பெஸ்ட் மாடலை நம்ம சூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபில்டர் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், Azure A I Foundry வந்து ஓப்பன் ஏஐயோட மாடல்ஸ் மட்டும் நமக்கு லிஸ்ட் டவுன் பண்ணல. அதை தாண்டி மெட்டா, மிஸ்ட்ரல், என்விடே அந்த மாதிரி நிறைய வெண்டர்ஸ் ஓட மாடல்ஸுமே நமக்கு அவைலபிளாக ஹக்கிங் ஃபேஸ். ஸோ இதில் உங்களுக்கு எது உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கோ இல்லை உங்கள் பிஸ்னஸுக்கு நீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி. இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா எதுவுமே நீங்கள் ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணணும்னு நீங்கள் அவசியமே கிடையாது. உங்களோட இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடல்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரீங்க, அங்கே வந்து எனக்கு இப்படி சில விஷயங்கள் வேணும்னா அது ஆல்ரெடி அதுக்கேற்ற மாதிரி அது ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அவங்க பில்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த மாடல் நீங்கள் எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேப்பபிலிட்டிஸ். கேப்பபிலிட்டிஸ் வந்து ஏஜென்ட் சப்போர்ட்டடாக வேணுமா இல்லை அசிஸ்டன்ட் சப்போர்ட்டடாக வேணுமான்னு இருக்குது. இல்லை உங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து ரெண்டுமே தேவைப்படுதுன்னா ரெண்டுமே ஆளுன்னு நீங்கள் கொடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளாய்மெண்ட் மாடல். டிப்ளாய்மெண்ட் மாடலில் ரெண்டு வகை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து மேனேஜ் கம்ப்யூட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சர்வர்லெஸ் ஏபிஐ. இந்த மேனேஜ் கம்ப்யூட்டுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம இப்போ ஒரு மால்குள்ளார போகிறோம், ஒரு கடைக்குள்ளார போயிட்டு எனக்கு தேவையானதை நான் வாங்குறேன். வாங்கினா என்ன பண்ணுவேன், பில் பே பண்ணுவேன். அதே மாதிரி இந்த மேனேஜ் கம்ப்யூட்டில் இந்த மாடல்ஸ் எல்லாமே அஷூர் விஎம்ல ரன் ஆகும். ஸோ அந்த ரன் ஆகுற காசுக்கு உண்டான பேமெண்ட்டை வந்து நம்ம கொடுத்துருவோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வர்லெஸ் ஏபிஐ, இது வந்து ஹோம் டெலிவரி மாதிரி. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபரன்ஸ் டாஸ்க். இந்த இன்டர்ஃபரன்ஸ் டாஸ்கில் வந்து நம்ம பிஸ்னஸ்க்கு ஒவ்வொரு பர்பஸ் இருக்கும். சில பேர் வந்து ஒரு ஏஐ சேட்பாட் மாதிரி பில்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் வந்து ஐஓடி ரிலேட்டட் ஒரு ஒரு சொல்யூஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ப்ராப்ளம் ஏரியாவும் அவங்களோட டாஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க இங்கே சூஸ் பண்ணாங்களா அதுக்கேற்ற மாதிரி இங்கே கீழே லிஸ்ட் டவுன் ஆகும் அந்த மாடல்ஸ்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் டியூனிங். ஃபைன் டியூனிங்க்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நான் வந்து ரெடிமேட் சட்டை வாங்குறேன்னா by default forty two size இருக்கும். பட் எனக்கு இன்னுமே ஃபிட்டாக வேணும் அப்படின்னா நான் என்ன செய்வேன், நான் போய் ஒரு டெய்லர் ஷாப்பில் எனக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அளவு கொடுத்து தைப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு பர்ஃபெக்டாக எனக்கு வந்து என்னோட பிஸ்னஸ்க்கு இந்த அளவுக்கு வேணும்டா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த fine tuning model fine tuning டாஸ்கில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் மாடல்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த கம்பேர் மாடல் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பை டிஃபால்ட்டாக ஒரு அஞ்சு மாடல் வந்து அதில் செலக்ட் ஆகிருக்கும். இந்த கம்பேர் மாடல் எடுத்து கொடுக்குறாங்கன்னா நம்ம இந்த ஃப்ளிப்கார்ட்டு அமேசான்குள்ளார போனோம்னா ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது நம்ம என்ன செய்வோம், அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற இன்னொரு ப்ராடக்ட்டோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். சேம் அதே தான் நம்ம இங்கேயும் பண்ணுறோம். ஒரு நாலஞ்சு மாடல் இப்போ என்னோட பிஸ்னஸ்க்கு வந்து இங்கே இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க, பாப்புலர் டாஸ்க். இப்போ என்னோட டாஸ்க் வந்து சாட் கம்ப்ளீஷன் அப்படின்னா அந்த சாட் கம்ப்ளீஷனில் இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாடலில் எனக்கு எது வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அது வந்து நான் சூஸ் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸு இல்லை வந்து அக்யூரசி வைஸு, இதை நீங்கள் டிட்டர்மைன் காஸ்ட் வைஸு, இதை நீங்கள் டிட்டர்மைன் பண்ணி கூட உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கிற மாடலை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற எந்த மாடலுமே பிடிக்கலைன்னா இதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக ஒரு மாடலை model to model to compare இதில் நீங்கள் ஆட் பண்ணி கூட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. Okay fine. So இப்போ இங்கே இவ்வளோ மாடல்ஸ் இருக்குது. இதில் ஒரு மாடலை வந்து நம்ம எப்படி இருக்குன்றதை செலக்ட் பண்ணிட்டு பார்ப்போம். ஸோ நான் இங்கே செலக்ட் பண்ண போகிற மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் ரேட்டிங்ல இருந்த ஓ த்ரீயே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஓ ஓ த்ரீ வந்து ஓப்பன் ஏஐயோட மாடல். ஸோ இந்த இந்த மாடலுக்குள்ளார நான் வந்தவொன்னுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸுமே இங்கே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்னென்ன வேரியன்ஸ் இருந்தது, கடைசி இது எப்போ வந்து train last updated date. So இந்த மாடல் நீங்கள் செலக்ட் பண்ணி உள்ளார வந்தீங்கன்னா அந்த மாடலோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸில் தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க்கு, மிச்ச மாடல்ஸோட கம்பேரிசன் நம்ம இங்கே பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸு. ஸோ இந்த மூணு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஒரு மாடலை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடியும் சரி, உங்கள் ப்ரொடக்ஷனில் நீங்கள் டிப்ளாய் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போய்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாடல் கேட்டலாக்னா என்ன, மாடல் கேட்டலாக்ல என்னென்ன இருக்குன்றது ஒரு ஃபுல்லாக ஒரு ஓவர்வியூவாக டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியுமோ பண்ணுறேன். மீன்வைல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் உங்கள் கொலீக்ஸ் யாரெல்லாம் இந்த Azure A I Foundry படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ரொம்ப thanks. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக ப்ளே கிரவுண்டில் எப்படி நம்ம இந்த மாடலை ஒர்க் பண்ணி பார்க்கலான்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். See you, bye.